Welcome CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியில் தெற்கு பகுதியை சொல்லும்போது இருளப்பபுரம், என்ஜிஓ காலனி, பறக்கை, ஈத்தாமொழி, மேலே கிருஷ்ணபுதூர், இப்படி நாகர்கோவில் ஒட்டி வரக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நம்ம லேண்டை வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் கோட்டார் பறக்கை ரோடு. அந்த ரோட்டில் இருந்து நீங்கள் வரும்போது பறக்கை, குளத்துவிளை, தெங்கம்புதூர் பகுதியில் ஒரு டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பிளாட்டு 5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு பிளாட்டு 5 லட்ச ரூபா, டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டு. ஒரு பிளாட்டு வந்து ஒரு சென்ட்டு 250 லிங்க்ஸ் இருக்குது. அப்படி ஒரு பிளாட்டு இருக்குது. இன்னொரு பிளாட்டும் இருக்குது நமக்கு. 2.5 சென்ட்லேயும் ஒரு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது நல்ல பாதை வசதி, பெரிய பாதை, 30 அடி தார் சாலை அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு இபி போஸ்ட் வசதி இருக்குது. லேண்டு பக்கத்தில் இபி போஸ்ட் வசதி இருக்குது. உங்களுக்கு இந்த லேண்டை சுற்றிலும் காம்பவுண்ட் வசதி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது டிடிசி அப்ரூவ் பிளாட்டுனால காம்பவுண்ட் வசதி பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டு பக்கத்தில் வீடுகள் அமைச்சிருக்காங்க. வீடுகள் இருக்குது, 2 வீடுகள். ஒரு வீட்டில் பால் காய்ச்சி வீடு ஆள் வந்துட்டாங்க. இன்னொரு வீடு இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. இப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடம், உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு உள்ள இடம். நல்ல லோன் போடலாம். உங்களுக்கு வீடு கட்டணுன்னா இடத்த வாங்கிட்டு லோன் போடணுனாலும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. அப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடம் தான் இது. இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. ஒரு பிளாட்டு 1.25 சென்ட் இடம். ஒரு பிளாட்டு வந்து உங்களுக்கு 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு அவங்க 4 லட்ச ரூபா வச்சு 5 லட்ச ரூபா வருது. ஒரு டிடிசி பிளாட்டு சின்னது நீங்கள் வாங்கி போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு அது இன்னொரு பிளாட்டு உங்களுக்கு இல்லை, கொஞ்சம் பெரிய பிளாட்டு வேணும்னா ஒரு 2.5 சென்ட்லேயும் நமக்கு பிளாட்டுகள் இருக்குது. நம்ம இது தெங்கம்புதூர் பகுதியில் தான் இந்த பிளாட்டு போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். இது டிடிசி அப்ரூவ் பிளாட்டு வாங்கின ஆள் இப்போ ரெண்டாவது அவங்க விற்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பண தேவை இருக்குது. அதனால தான் இன்றைக்கி சேல்ஸுக்கு நம்ம பண்ணதுக்கு கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் சொல்லியிருக்காங்க. நம்ம அதை விற்பனை பண்ணதுக்காக போட்டிருக்கோம். வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம், ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி வாங்கி போடலாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் வாங்கும்போது எந்த வில்லங்கமும் எதுவுமே கிடையாது. எல்லாமே கிளியராக இருக்கும். இப்போ தனி பட்டா இருக்கும் உங்களுக்கு. அதில் தனி கரை அடைச்சி வச்சுருப்பாங்க. பத்திரங்கள் எல்லாமே கிளியராக இருக்கும் உங்களுக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு நம்ம எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும், எல்லாரும் தோப்பு வாங்கணும் அப்படி நினச்சி தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரும் அதுக்காக தான் நடத்திட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்ம CHRIS LAND PROMOTER உள்ள வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபருக்கு நம்ம CHRIS LAND PROMOTERலேருந்து சொல்கிறது என்னென்னா, நம்ம எல்லாரும் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு வழியில் நம்ம ஒரு உதவி பண்ணணும். நம்ம கூட சுற்றி இருக்கிறவங்களுக்கு, சில பேருக்கு, எளியவர்களுக்கு, பாவங்க, வசதி இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி, ஒரு சின்ன உதவி நீங்கள் பண்ணுங்கள். பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நம்ம மனசில் பட்டதை நம்ம சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.